மனிதனானவன் தனது எதிர்காலத்தை முன்கூட்டியே அறிந்து கொள்ள மிகுந்த ஆவலோடு இருந்து வருகிறான். இதன் விளைவாக உருவானவர்கள்தான் கணிப்புகளை அள்ளித் தெளிக்கும் மனிதர்கள். ஒவ்வொரு முறையும் வரும் காலம் எப்படி இருக்கப் போகிறது என்ற ஆர்வத்தை காட்டிலும் என்னென்ன அழிவுகள், எதுபோன்ற அழிவுகள் நிகழப் போகிறது என்பதை தெரிந்து கொள்ளவே விருப்பப்படுகிறான். இதுபோன்ற மனிதர்களின் எதிர்பார்ப்பைத்தான் எதிர்காலத்தை கணிப்பவர்களும் தெரிவிக்கின்றனர். இதில் கவனிக்கப்பட வேண்டியவை என்னவெனில், அழிவை குறித்து ஆனந்தமாய் கேட்டு மகிழ்பவர்கள் குறிப்பிடப்படும் அழிவுக்கான பகுதியில் தானும் உள்ளதை ஏனோ மறந்து விடுகின்றனர். பெரும்பாலும் ஆருடம் சொல்பவர்கள் உலகில் நடக்கும் சாதனைகள் பற்றியோ வளர்ச்சிகள் குறித்தோ ஒருபோதும் முன்வைக்க மாட்டார்கள். இவர்கள் கண்களுக்கு எதிர்காலம் குறித்து அழிவு மட்டும்தான் தெரியுமா? அவ்வாறு தென்படும் அழிவில் இருந்து குறைந்தபட்சம் மனித இனம் தப்பிப் பிழைப்பதற்காவது, அவ்வாறு தென்படும் அழிவில் இருந்து குறைந்தபட்சம் மனித இனம் தப்பி பிழைப்பதற்காகவாவது வழிகளை தெரிவித்திருக்கலாம். ஆனால் அவைகளை கூட இதுவரை எவரும் தெரிவித்ததில்லை. அப்படி இருக்கும்போது இவைகளை முன்கூட்டியே கணிப்பதனால் யாருக்கு என்ன பயன் என தெரியவில்லை. அதுவும் முந்தைய காலங்களை காட்டிலும் சமீப காலங்களில்தான் இதுபோன்ற மனிதர்களின் தாக்கங்கள் அதிக அளவில் உள்ளன. இதில் இரு மனிதர்களின் கணிப்புகளுக்காக மட்டுமே பலர் காத்து கிடந்தது உண்டு. Baba Vanga மற்றும் Nostradamus. பல்கேரியா மற்றும் பிரான்ஸ் நாட்டை சேர்ந்த இவர்கள் முன்வைத்த கூற்றுகள் பெரும்பாலும் நடந்தேறியுள்ளன. 2001ஆம் ஆண்டு நடந்த இரட்டை கோபுர தாக்குதலாகட்டும், 2004ஆம் ஆண்டு உலகையே மூழ்கடித்த ஆழி பேரலையாகட்டும், 2000வது ஆண்டு ரஷ்ய அணு ஆயுத நீர்மூழ்கி கப்பலான குர்ஸ்க் பேரன்ஸ் கடல் பகுதியில் மூழ்கி 118 பேரை பலிகொண்டதாகட்டும், 44வது அமெரிக்க அதிபர் குறித்து தெரிவித்ததாகட்டும் அனைத்தும் நடந்தேறி உள்ளன. இதில் பலருக்கும் குழப்பமடைந்த தருணமும் உள்ளது. குறிப்பாக 1980ஆம் ஆண்டின் போதே பல்கேரியாவை சேர்ந்த Baba Vanga குர்ஸ்க் நீரினால் மூழ்கும் என்று மட்டும் தெரிவித்திருந்தார். அதுவும் 1999ஆம் ஆண்டு நடைபெறும் என்றார். ரஷ்யாவில் உள்ள குர்ஸ்க் என்ற நகரம் இயற்கை பேரழிவால் மூழ்கப் போகிறது என்றுதான் எண்ணியிருந்தனர். ஆனால் நிகழ்வோ குர்ஸ்க் என்கிற அணு ஆயுத நீர்மூழ்கி கப்பலுடன் தொடர்புடையதாக அமைந்தது. அதுவும் அவர் குறிப்பிட்ட ஆண்டு கழிந்த பிறகு நடந்தேறியது.
இதில் கவனிக்கத்தக்கவை, சொல்லியதை தெளிவாக சொல்லியிருந்தால் நீர்மூழ்கியில் சிக்கிய 118 பேரும் பிழைத்திருப்பார்கள். இதுபோன்ற தவறுகள் Baba Vanga மட்டும் நிகழ்த்தவில்லை, Nostradamus உம் நிகழ்த்தியிருக்கிறார். 16ஆம் நூற்றாண்டில் வாழ்ந்த தீர்க்கதரிசியான Nostradamus தனது இறப்பினை கூட தெளிவாக கணித்தவர். உலக அழிவினை மட்டும் தவறாக கணித்து விட்டார். 1999ஆம் ஆண்டு ஜூலை மாதம் 4ஆம் நாள் உலகம் அழியும் என்றார். ஆனால் பொழுது விடிந்தது. இதுபோன்று ஏக போகத்துக்கு உள்ளது. எனினும் இதில் கவனிக்கப்பட வேண்டிய மற்றொரு கூற்றும் உள்ளது. அதன்படி 16ஆம் நூற்றாண்டில் வாழ்ந்த Nostradamus இன் கூற்றுகளை முறையாக, சரியாக மற்றும் முழுமையாக கண்டறிந்து படித்தார்களா என்பதுதான். காரணம், அவற்றில் தவறு நேர்ந்திருக்கவும் வாய்ப்புகள் உள்ளன. அழிவை பற்றி குறிப்பிட்டவர் பின்பு எப்படி 2024ஆம் ஆண்டு குறித்தெல்லாம் தெரிவிக்க முடியும்? இன்னும் சொல்ல போனால் 2001ஆம் ஆண்டு இரட்டை கோபுர தாக்குதல் குறித்தெல்லாம் தெரிவித்திருக்க இயலாது. முற்றிலும் அழிந்த உலகம் ஒரே ஆண்டில் எப்படி முழுமையாக சீரடைந்து செழித்து வளரும்? ஆகவே ஏகப்பட்ட முரண்பாடுகள் சூழ்ந்து காணப்படுகின்றன. இருந்தபோதும் இவர்கள் தெரிவித்த கணிப்புகள் காலம் காலமாக உலகை சுற்றி வலம் வந்து கொண்டுதான் இருக்கின்றன. தற்போதும் கூட 2024ஆம் ஆண்டில் நடக்க இருப்பவை என ஏகப்பட்டவைகளை தீர்க்கதரிசிகளான Baba Vanga மற்றும் Nostradamus தெரிவித்திருக்கின்றனர். குறிப்பாக Baba Vanga தெரிவித்ததில் முதன்மையாக இடம் பெறுவது ரஷ்ய அதிபர் விளாடிமிர் புதினின் படுகொலை. ரஷ்ய நாட்டு மக்களில் ஒருவரால் புதின் படுகொலை செய்யப்படுவார் என்கிறது கணிப்பு. ஏற்கனவே 6 முறை கொலை முயற்சியிலிருந்து தப்பியிருக்கும் புதின் தற்போது நிகழப்போவதாக சொல்லப்படும் கொலை முயற்சியிலிருந்தும் தப்பிப்பாரா என்பதை நடப்பாண்டில் தெரிந்து கொள்ள முடியும். ஏற்கனவே உக்ரைனுக்கு எதிரான போர், ரஷ்ய மக்கள் மீதான அதீத அழுத்தம் என சுற்றிலும் விரோத போக்கு நிலவி வரும் நிலையில் எதுவும் நடக்கலாம் என்ற நிலையே உள்ளது. இது தனி ஒரு மனிதனை வைத்து கூறப்பட்ட கணிப்பு என்றால் அடுத்து உலகமே பாதிக்கப்பட போகும் பொருளாதார நிலை. ஒட்டுமொத்த உலக பொருளாதாரமானது சீர்குலையும் என சொல்லப்படுகிறது. கடன் வழங்கும் நிலையானது முன் எப்போதும் இல்லாத அளவுக்கு அதிகமாக இருக்கும். உலக பொருளாதாரத்தில் ஆதிக்கம் செலுத்தி வந்த குறிப்பிட்ட நாட்டின் அதிகாரமானது வேறு நாட்டிற்கு சென்றுவிடும். இதுவரையில் மேற்கிலிருந்த அதிகாரம் கிழக்கின் பக்கம் செல்லும். எனினும் ஒட்டுமொத்த உலகமே பொருளாதாரம் சீர்குலைவதை வேடிக்கை மட்டும்தான் பார்க்குமே தவிர அதனை தடுப்பதற்கோ அதிலிருந்து மீண்டு வருவதற்கோ வழி ஏதும் வைத்திருக்காது.
ஏற்கனவே கொரோனா பாதித்த காலகட்டத்தில் உலக பொருளாதாரம் ஆட்டம் கண்டது அனைவரும் அறிந்ததுதான் என்பதால் தற்போது இதுபோன்றதொரு நிலைப்பாட்டிற்கு நோய் தொற்று காரணமாக அமையப் போகிறதா அல்லது நாடுகளுக்கிடையே போரானது மிகப்பெரிய அளவில் தொடங்கி உலகமே முடங்கப் போகிறதா என காரணிகள் எதையும் Baba Vanga முன்வைக்கவில்லை. இதற்கு அடுத்தபடியாக இணையவழி தாக்குதல் மிகப்பெரிய அளவில் தோற்றுவிக்கப்பட்டு பல்வேறு நாடுகளின் பாதுகாப்பு தன்மை கேள்விக்குறியாக்கப்படும். இணையவழி தாக்குதலானது மின் கட்டமைப்பிலும் நீர் சுத்திகரிப்பு அமைப்பிலும் மிகப்பெரிய பாதிப்பினை ஏற்படுத்தும். இதன் காரணமாக பல்வேறு நாட்டு மக்கள் அவதிக்குள்ளாவார்கள். பொதுவாக இதுபோன்ற தாக்குதல் பாமரனின் அடிப்படை தேவையினை நிலைக்குலையச் செய்வதால் மக்களின் ஒட்டுமொத்த பயன்பாடும் தடைபடும். இது மட்டுமின்றி வங்கிகள் மீதும் நாட்டின் பாதுகாப்புத் துறையின் மீதும் தாக்குதல் நடத்தப்படும். அப்போது நாட்டின் இராணுவ ரகசியங்கள் வெட்ட வெளிச்சமாகும். முறையாக எவருக்கும் தெரியாமலேயே ஒரு நாட்டின் மீது மற்றொரு நாடு போர் தொடுத்து அழிவை ஏற்படுத்தும் நிலையினை உண்டாக்கும். வங்கிகளில் உள்ள ஒட்டுமொத்த மக்களின் பணமும் திருடப்பட்டு அடுத்த வேளை உணவுக்கு கையேந்தும் அவல நிலை ஏற்படும் என தனது கணிப்பை முன்வைக்கிறார் Baba Vanga. இது தவிர தீவிரவாதம் மிகப்பெரிய அளவில் தாக்கத்தை ஏற்படுத்தி ஏராளமான மனித உயிர்கள் பூமியை விட்டு மறைய காரணமாக அமையும். இது நேரடி போர் தாக்குதலாகவும் இருக்கும். அதே சமயம் உயிரி ஆயுதங்கள் என்பது சோதனை என்ற பெயரில் மனிதன் மீதே நேரடியாக செலுத்தி அதனால் ஏற்படும் எதிர் வினைகள் மூலமாக பாமரன் மீதும் பரவி கொன்று குவிப்பார்கள். இதுபோன்ற தாக்குதலானது ஐரோப்பிய கண்டம் முழுவதும் நடந்தேறும். இதனால் மனிதர்கள் எங்கு செல்வது என தெரியாமல் மண்ணுக்குள் புதையுண்டு போவார்கள். தீவிரவாத தாக்குதலானது நடைபெறுகிறது எனில் அதுவும் குறிப்பாக உயிரி ஆயுத தாக்குதலில் இருந்து மனிதன் ஓராண்டை கடந்து அடுத்த ஆண்டிற்குள் கால்தடம் பதிப்பதே கடினம் எனலாம். ஏற்கனவே 2020ஆம் ஆண்டு சீனாவின் மூலமாக தோற்றுவிக்கப்பட்ட கொரோனா வைரஸும் அதன் வழியே உலகம் முழுவதும் ஏற்பட்ட தாக்கத்தையும் பாதிப்பையும் எவரும் இதுவரை மறந்திருக்க வாய்ப்பில்லை. இன்னும் சொல்லப்போனால் அது சார்ந்த சுவடுகளை இன்னும் மறையாமல் அடுத்தடுத்த பிரிவுகள் வந்த வண்ணம் இருக்கும்போது மீண்டும் ஒரு உயிரி தாக்குதல் ஐரோப்பிய கண்டத்தில் ஏற்பட்டு உலகம் முழுவதும் பரவினால் உயிரினங்கள் பூமியில் இருப்பதே கடினம் எனலாம். எதனை முன்னிறுத்தி Baba Vanga இதனை தெரிவித்திருந்தார் என தெரியவில்லை. ஏற்கனவே அழிவுக்கான பட்டியலை மட்டும் நீண்ட வரிசையில் சொல்லி வரும் Baba Vanga அடுத்ததாக முன்வைப்பது இயற்கை பேரழிவுகள். காலநிலையில் அதீத மாற்றம் ஏற்படும் என சொல்லப்படுகிறது.
உலகின் மிகப்பெரிய பனிப்பாறைகள் உடைபட்டு கடல் மட்டமானது யாரும் எதிர்பார்க்காத வண்ணம் உயரும். இதனால் பெரும்பாலான நிலப்பரப்பை கடல் ஆட்கொள்ளும். புயல், மழை, வெள்ளம் என்பது மனிதன் அன்றாடம் சந்திக்கும் ஒரு நிலையாக மாறும். ஏற்கனவே நோய், போர் என ஒருபுறம் மனிதர்களை அழித்துவிடும் என்றால், மறுபுறம் கடல் உட்புகுந்து மனிதர்களை தனக்குள் இழுத்துச் சென்றுவிடும் என்றால் எஞ்சி இருப்பவர்களை வெள்ளமானது ஆட்கொண்டு அழித்துவிடும். பூமியின் எதிர்பார்க்காத பகுதிகளிலெல்லாம் இதுபோன்ற நிலைப்பாடு ஏற்படும் என்றால் ஐரோப்பிய கண்டம் முழுவதும் பாலைவனமாக மாறும். எங்கும் வறட்சி ஏற்பட்டு உண்ண உணவு, குடிப்பதற்கு நீர் என எதுவும் இல்லாமல் பஞ்சத்தால் அடிபட்டு மாண்டு போவார்கள் என்கிறார் தீர்க்க தரிசி. இது தவிர நிலநடுக்கங்கள் வேறு பூமியை தாக்கி மனிதனின் கட்டிடக்கலைக்கு சான்றாக விளங்கியவையெல்லாம் தரைமட்டமாகும். கண்ட தட்டுகளுக்கு அடியில் கொதிகலனாக மாறி வரும் பொருட்கள் முன் எப்போதும் இல்லாத அளவுக்கு வெப்பமயமாகி வருகிறது. இதுபோன்ற நிலைப்பாட்டினை எட்ட பல நூறு ஆண்டுகளை கடக்க வேண்டியிருக்கும் என தெரிவித்திருந்த நிலையில் யாரும் எதிர்பார்க்காத வண்ணம் தற்போதே எட்டியுள்ளது. பசிபிக் பகுதியில் தோன்றும் மிகப்பெரிய நிலநடுக்கங்கள் உலகம் முழுவதும் பரவும். அவ்வாறு ஏற்படும் கடலடி நிலநடுக்கத்தினால் உலகின் பல்வேறு பகுதிகளில் ஆழி பேரலையானது உருவாகி தீவுகளாக இருக்கும் பல்வேறு நாடுகள் ஜலசமாதி அடையும். இதுபோன்ற நிலையானது ஏற்படுவது இது முதல் முறையல்ல. ஏற்கனவே Australia, India, Ilangai, Africa, America ஆகியவை ஒன்றிணைந்து குமரிக்கண்டமாக இருந்தபோதே அவற்றினை பிரித்தது கடல் நீர்தான் என்றால் அது மிகையாகாது. இவைகள் ஒருபுறம் இருக்க பூமியை அழிக்க வருகிறது மாபெரும் விண்கல். கிட்டத்தட்ட 32,000 விண்கற்கள் பூமியை தாக்கலாம் அல்லது தாக்காமலும் செல்லலாம். இதில் எது ஆபத்தானது, எது அருகில் மட்டுமே வந்து செல்லும் என்பதை அமெரிக்க விண்வெளி அமைப்பான நாசாவால் கூட கண்டுபிடிக்க முடியாத நிலை உள்ளது. காரணம், 50 ஆண்டுகளுக்கு முன் ஒரு விண்கல்லின் பாதையை சரியாக கண்காணிக்க மறந்த ஆய்வாளர்கள் தற்போது மீண்டும் கண்டறிந்துள்ளனர். மார்ச் மற்றும் அக்டோபர் மாதம் விண்கற்களானது பூமியை தாக்கும் என சொல்லப்படுகிறது. குறிப்பாக பூமியை தாக்க இருப்பதாக சொல்லப்படும் விண்கல்லின் பெயர் 2007 FT3 என சொல்லப்படுகிறது. இதனது தாக்கம் எப்படி இருக்கும் என்பதை நாசா கூறுவதை வைத்து எதையும் உறுதிப்படுத்த இயலாது. காரணம், 2013ஆம் ஆண்டு நாசா பூமியை தாக்க இருப்பதாக சொல்லி பின்தொடர்ந்த விண்கல் ஒன்று, ஆனால் பூமியை தாக்கிய விண்கல் வேறொன்று.
தீர்க்கதரிசிகளின் கூற்றுப்படி பூமியை இவ்வாண்டு தாக்க இருக்கும் விண்கல்லானது பூமியிலிருந்து டைனோசர்களை அழித்த பலமான விண்கல்லிற்கு சமம் என்கிறார்கள். அதன்படி பூமியின் ஒரு பகுதியை தீப்பற்றி எரிவதோடு ஆழ் பள்ளமாக சுருங்கிவிடும் என தெரிவிக்கிறார். இதுபோன்ற பூமியின் அழிவுகள் ஒருபுறம் இருக்க, அமெரிக்க அதிபர் குறித்தும் புதியதொரு கூற்றினை முன்வைக்கிறார். அதன்படி அமெரிக்க முன்னாள் அதிபர் டொனால்டு ட்ரம்ப் மீண்டும் அதிபராக முடிசூடுவார் என்கிறார். ஆனால் அவரை விசித்திரமான நோயானது தாக்கும் என்கிறார். நோயின் தாக்கம் காரணமாக கொஞ்சம் கொஞ்சமாக கேட்கும் திறனை இழந்து மூளையிலும் காயம் ஏற்படும் எனவும் சொல்லப்படுகிறது. இதனால் அவர் அப்படியே பதவியில் தொடர்வாரா அல்லது உடல் கோளாறு காரணமாக பதவி விலகுவாரா என்பது பற்றியெல்லாம் தெரிவிக்கவில்லை. அதோடு இதுபோன்ற நிலையினை ட்ரம்ப் எட்டுவதற்கு ஏதேனும் தாக்குதலின் வெளிப்பாடா அல்லது மூப்படைந்ததன் காரணமா என்றெல்லாம் சொல்லப்படவில்லை. ஒட்டுமொத்த உலகமே பறக்கும் நாகத்தின் கீழ் வரும் என தெரிவிக்கிறார்கள். இதில் பறக்கும் நாகம் என எதனை குறிப்பிடுகிறார் என தெரியவில்லை. இங்கு பறக்கும் நாகம் என்பது சீனாவாக இருக்கலாம் என்று சொல்லப்பட்டாலும் சீனா, இந்தியா மற்றும் ரஷ்யா ஆகிய நாடுகள் ஒன்றிணைந்து செயல்படும் என சொல்லப்படுகிறது. சீனாவுடன் எப்படி இந்தியா ஒன்றிணையும் என தெரியவில்லை. இது தவிர வேற்றுக்கிரகவாசிகள் மனிதர்களுடன் தொடர்புக்கு வருவார்கள் என்கிறார். இதுவும் புதிராகவே உள்ளது. காரணம், மனிதனுக்கு அறிவினை புகட்டி எவ்வாறு வாழ வேண்டும் என வழிவகுத்து கொடுத்ததே அனுநாக்கிகள் என்கிற வேற்றுக்கிரகவாசிகள்தான் என சொல்லப்பட்டு வந்த நிலையில் Baba Vanga என்னவோ தற்போதுதான் வேற்றுக்கிரகவாசிகள் மனிதனை தொடர்பு கொள்வதாக தெரிவிக்கிறார். அது மட்டுமின்றி ரஷ்யாவின் இண்டிகோ சிறுவனான போரிஸ்கா தான் முந்தைய பிறவியில் செவ்வாய்க்கோளில் பிறந்திருந்ததாகவும் அப்போது அக்கோளில் ஏற்பட்ட நீர்ப்பஞ்சத்தை தீர்க்க பூமிக்கு வந்து குமரி கண்டத்திலிருந்து நீரினை எடுத்துச் சென்றதாகவும் அப்போது பூமியில் தனக்கு நண்பர்கள் இருந்ததாகவும் தெரிவிக்கிறார். நிலைமை இவ்வாறு இருக்க தற்போது வேற்றுக்கிரக வாசிகளுடனான சந்திப்பு பூமியை மாற்றியமைக்க உதவுமா அல்லது அழிவை ஏற்படுத்தப் போகிறதா என்பதை Baba Vanga துளியும் தெளிவுபடுத்தவில்லை. இது போக பூமியின் சுற்றுவட்ட பாதையில் மாற்றம் ஏற்படும் என்கிறார். சூரியனை சுற்றி வருவதில் திடீரென சிறிய மாற்றம் நேர்ந்தால் கூட கோள்கள் ஒன்றோடு ஒன்று மோதிக்கொள்ளும் என சொல்லப்படுகிறது. குறிப்பாக பூமி, வெள்ளி மற்றும் செவ்வாய் ஒன்றுடன் ஒன்று மோதிக்கொள்ளவும் வாய்ப்பு உள்ளது. பூமியின் நிலை மாறி சற்று சூரியனை நெருங்கிச் செல்லுவதால் வெப்பம் அதிகரித்து பனிக்கட்டிகள் உடைந்து கடல் மட்டம் உயரும். விபரீதங்களுக்கான பாதைகளை மட்டும் சுட்டி காட்டுகிறார் Baba Vanga. இன்னும் சொல்லப்போனால் பூமிக்கான சுற்றுவட்ட பாதை மட்டுமல்ல, சூரிய குடும்பத்தில் உள்ள அனைத்து கோள்களின் சுற்றுவட்ட பாதையும் மாறும் என தெரிவிக்கிறார். அதுவும் ஈர்ப்பு விசையால் இந்த மாற்றம் ஏற்படும் எனவும் தெரிவிக்கிறார். நடந்து வரும் காலநிலை மாற்றம், உயர்ந்து வரும் கதிர்வீச்சின் அளவு மற்றும் பொதுவான கொந்தளிப்பு என இவைகள் எதையும் தடுக்கும் அளவுக்கு மனிதனுக்கு சக்தி இருக்காது. அழிவை குறித்து தெரிவித்து வந்த Baba Vanga இக்காலகட்டத்தில் தான் முதுமறதி, புற்றுநோய் மற்றும் தீர்க்கப்படாத பல நோய்களுக்கான மருந்தானது கண்டுபிடிக்கப்படும் எனவும், இனி பிறக்கப் போகும் குழந்தைகளை எப்படி இருக்க வேண்டும் என்பது வரை மனிதனால் வடிவமைக்கப்படும் என தெரிவித்திருக்கிறார். இது தவிர இயற்கை பேரழிவால் தற்போது ஆரம்பமாகும் பஞ்சமானது 2028ஆம் ஆண்டுதான் முடிவுக்கு வரும் எனவும் தெரிவித்திருக்கிறார். பாபா வாங்காவின் கணிப்புகள் அனைத்தும் அழிவுக்கான பாதைகளாகவே தென்படுகிறது என்றால், பிரான்ஸ் நாட்டு தீர்க்கதரிசியான Nostradamus ஒருபடி மேலே சென்று 2024ஆம் ஆண்டோடு உலகம் அழிந்துவிடும் என்கிறார். அது மட்டுமின்றி பிரிட்டன் நாட்டு அரச பரம்பரையை மக்கள் தூக்கி எறிவார்கள் என்கிறார். இதன் காரணமாக அரச குடும்பத்தை சாராத ஒருவர் மன்னராக முடிசூடுவார் என தெரிவிக்கிறார். உலகம் முழுவதும் தீ விபத்துக்கள் நிகழ்ந்த வண்ணம் இருப்பதோடு காடுகள் தீப்பற்றி எரியும் என குறிப்பிட்டுள்ளார். இதனால் உலகில் உள்ள காடுகளின் எண்ணிக்கை குறைந்து சுற்றுச்சூழல் பாதிப்புக்குள்ளாகும். கடல்வாழ் உயிரினங்கள் பாதிக்கப்பட்டு உயிரிழந்து கிடக்கும். பறவைகள் அழுக்குரலோடுதான் எங்கும் செல்லும் என தெரிவிக்கிறார். சூரியனின் வெப்பநிலை யாரும் எதிர்பார்க்காத வண்ணம் மிகப்பெரிய அளவில் உயர்ந்து காணப்படும். பயிரிட இயலாமல் விவசாயம் பாதிக்கப்படும். இதனால் உணவு பஞ்சத்தில் மனிதன் அடிபட்டு பசியை போக்க எதனை உண்ணுவது என தெரியாமல் திண்டாடி திரிவான் என்கிறார். எனினும் அதே சமயம் எதிர்காலத்தில் மனிதனானவன் செவ்வாய்க்கோளில் களமிறங்கி தனக்கு உபயோகப்படும் வகையில் அதனை மாற்றி அமைப்பான் என்கிறார். அதே சமயம் உலக நாடுகள் மிகப்பெரிய போரினை எதிர்கொள்ளும் என்கிறார். சுமார் 7 மாதங்கள் வரை நடைபெறும் போரில் பிரான்ஸ் நாடு முக்கிய பங்கு வகிக்கும் என்கிறார். மூன்றாம் உலகப் போராக அது இருந்தாலும் அது நாடுகளுக்கு இடையிலான போராக அது இருக்குமா அல்லது வேற்று உலகவாசிகளுக்கு எதிரான போராக இருக்குமா என்பதை அவர் தெளிவுபடுத்தவில்லை. மேலும் சீனா உலகத்தை ஆளும் என தெரிவித்திருக்கிறார். சீனா உலகத்தை ஆளுகிறது எனில் இந்தியாவின் நிலைமை அதள பாதாளத்திற்கு சென்றுவிடும். நோய் தொற்றை அடிப்படையாக வைத்தும் பில்கேட்ஸின் துணையோடு உலகையே மிரட்டி ஆளப்போகிறதா என்பதை தெளிவுபடுத்தவில்லை. எனினும் எந்த நேரத்திலும் மீண்டும் உலகமே ஒரு நோய் தொற்றினை எதிர்கொள்ளும் என தெரிவித்திருக்கிறார். ஐரோப்பிய கண்டமானது பேரழிவை சந்தித்த பின் முன்னேற்றத்தை ஏற்படுத்த புதியதொரு இளம் தலைவர் அங்கு உருவாகி நிலைமையை சீர் செய்வார் என்கிறார் Nostradamus. இது தவிர Baba Vanga சொன்ன பல கூற்றுகளை நாஸ்ட்ரடாமஸும் சொல்லியிருக்கிறார். அதோடு மனிதனிடமிருந்து கருணை, மனிதாபிமானம் பிரிந்து செல்லும். போரிட்டு வெற்றியை தேடி பயணித்து அனைவரும் மரணத்தை சந்திப்பது மற்றும் இயற்கை கொந்தளிப்பு என இவைகளை வைத்து 2024ஆம் ஆண்டு உலகம் அழியும் என தெரிவித்திருக்கிறார். ஏற்கனவே இவர் இதுபோன்ற அழிவை குறிப்பிட்டு அது நடக்காமலும் சென்றுள்ளதால் அவர் குறிப்பிட்டது போல் நடக்காமல் செல்வதற்கும் வாய்ப்புகள் உள்ளன. எதுவாயினும் மக்கள் எதிர்பார்த்த அழிவுகளே பட்டியலிடப்பட்டுள்ளதால் வருவதை எதிர்கொள்ள மனிதன் தயாராக இருப்பது நல்லது.